அல்லாஹ் மாத்திரம்தான். அல்லாஹ் இருக்கின்ற போது அல்லாஹ் சக்தி வாய்ந்தவன், அல்லாஹ்வை தவிர சக்தி உள்ளவன் எவனுமே கிடையாது. அப்படி இருக்கின்ற போது ஏன் நீங்கள் நபிமார்களையும் வலிமார்களையும் அழைத்து அழைத்து உதவிக்கு அழைக்க வேண்டும்? அல்லாஹ் செவிடனா, அல்லாஹ் குருடனா என்றெல்லாம் கேள்விகளை எழுப்புகின்றார்களாம். எனவே வலிமார்களை நாங்கள் உதவிக்கு அழைத்து அல்லாஹ்விடம் சமப்படுத்துவது ஷிர்க்கை கொண்டல்லவா சேர்த்துவிடும் என்று கேட்கிறார்கள். இதுக்கு நீங்கள் பல முறை பதிலளித்ததை நாங்கள் பல ஊடகங்கள் வாயிலாக அறிந்தாலும் இந்த சபையிலும் இதற்கான விடையினை நீங்கள் தெளிவுபட தர வேண்டும் என்று இந்த மக்கள் கேட்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு இந்த கேள்விக்கு மாத்திரம் அவர்கள் பதிலளிப்பார்கள்.
அன்பார்ந்த பெரியவர்களே, வலிமார்கள்ட்ட போய் கேட்கும் பொழுது ஏன் அல்லாவுக்கு இருக்கிறான்ல அவன்கிட்ட போய் கேட்க வேண்டியதானே, ஏன் இறை நேசர்கிட்ட போய் கேட்கறீங்க அப்படின்னு கேள்வி வைக்கிறார்களே. உண்மையிலேயே இறைவன் அல்லாதவர்கள் சொன்னா இறை நேசர்கள் மட்டும் தானா? இவங்க என்ன செய்யணும்? யாரு எவர்கிட்ட எந்த உதவியை கேட்டாலும் போய் சொல்லணும். ஏன்பா இவர்கிட்ட போய் கேட்கிற, அல்லா இருக்கிறான்ல அப்படிங்கணும். ஒரு ஆள் கடன் தேவைப்பட்டுச்சு, ஒரு ஆட்ட போய் கொஞ்சம் கடன் தாங்க நூறு ரூபாங்கிறாரு, அவரை போய் பிடிக்கணும். அல்லா இருக்கிறான்ல, அல்லா தான் உதவி செய்யறான், ஏன் இவர்கிட்ட போய் கேட்கிற அப்படின்னு இந்த வஹாபிகள் கேட்கணும். அப்பதான் தௌஹீதுல கரெக்டா இருக்கான்னு அர்த்தம். ஒரு ஆள் காய்ச்சல் வந்துருச்சு, டாக்டர்கிட்ட போறாரு, இந்த வஹாபி என்ன செய்யணும்? அவரை போய் பிடிச்சி காய்ச்சல் வந்துருச்சுல சுகம் கொடுக்கறது யாரு, அல்லா தானே, ஏன் டாக்டர்கிட்ட போற அப்படி கேட்கணும் இந்த வஹாபிகள். ஆனா கேட்கறது இல்ல. இதுல இருந்தே புரிஞ்சுக்கிறங்க இந்த வஹாபிகளுடைய ஈமானுடைய நிலைய. உண்மையிலேயே அல்லாட்ட தான் கேட்கணும், வேற யார்ட்டும் கேட்கணும்னு சொன்னா, யா இப்ப ஒரு ஆள் போய் மனைவிட்ட போய் சாப்பாடு கேட்டாலும் இவர் கேட்கணும், ஏன் மனைவிட்ட போய் சாப்பாடு கேட்கற, ரிசுக்கு தர்றது அல்லாவுல அப்படின்னு போய் பிடிக்கணும். ஆனா உவ என்ன செய்வோம், இந்த வஹாபி என்ன செய்யறது தெரியுமில, அவங்களுக்கு சாப்பாடு தேவையா மனைவிட்ட போய் கேட்டுக்கிறது, அம்மாட்ட போய் கேட்டுக்கிறது. அதே போல காசு தேவையா ஒரு தெரிஞ்சவட்ட போய் காசு தாங்கன்னு கேட்டுக்கிறது. காய்ச்சல் வந்துருச்சா டாக்டர்கிட்ட போய் ஊசி போட்டுக்கிறது, மருந்து போட்டுக்கிறது. இவ்வளவும் பண்ணி அல்லாவை போல மறந்துடுறது. இந்த வஹாபிகள் அல்லாவை போல மறந்துடுவாங்க. நீங்க வலிமார்கள்ட்ட போய் உதவி கேட்கும் போது மட்டும்தான் இந்த வஹாபிகள் வந்து அல்லாஹ் அப்படியே போய் இழுத்து கொண்டு வருவாங்க. அல்லாஹ் இருக்க எங்க போய் கேட்கறீங்களா அப்ப மட்டும்தான் அல்லாஹ்வோட யாபமே வரும் உங்களுக்கு. உண்மையிலே அல்லாஹ்வோட யாபகம் இருந்தா எதுவா இருந்தாலும் அல்லாஹ் தான் கேட்கணும். இன்னும் சொல்ல போனா இந்த வஹாபிகள் மதரசாக்கள் நடத்தக்கூடாது. ஏன்? அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், அல்லாஹ் தான் குர்ஆனை கற்றுக் கொடுக்கிறான், குர்ஆன் சொல்லிட்டான். எனவே இந்த வஹாபிகள்லாம் தங்களுடைய பிள்ளைகளை எல்லாம் மார்சாக்கு அனுப்பக்கூடாது. ஏன்? மார்சாவுல அல்லாவா இருக்கிறாங்க, ஆசிரியர் ஹசரத் அல்லாவா, அல்லாவுல குர்ஆனை கற்றுக் கொடுக்கறாங்கிறான். அப்ப இவங்க என்ன செய்யணும்? நீ இங்கே இரு, அல்லாஹ் கற்றுக் கொடுப்பான்னு பிள்ளைகளுக்கு சொல்லணும். ஆனா அதையெல்லாம் சொல்றது இல்ல, பள்ளிக்கு போ குர்ஆனை ஓதிட்டு. அப்ப இதுல என்ன நிலையில இருக்கிறாங்க? அரைகுறை புரிதல்ல இருக்கிறாங்க. உன் நினைவுல வைங்க, நம்முடைய ஈமான நம்பிக்கை என்ன தெரியுமில்ல?
நமக்கு எது செய்தாலும் இறைவன் தான் செய்கிறான். நம்முடைய நம்பிக்கை அதுதான். நடப்பது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அல்லாஹ் தான் செய்கிறான் என்பது நம்முடைய நம்பிக்கை. அப்ப இந்த உலகத்தில் நம்ம உதவியெல்லாம் கேட்கிறோமே அப்படின்னு சொன்னா அல்லாஹ் டைரக்டா நமக்கு எதுவும் செய்யறது இல்ல, அடியார் மூலமாக செய்யறான் அப்படிங்கறதுனாலதான். எப்படி இந்த நமக்கு மத்தியில இருக்கிறாங்கல்ல மக்கள், அவங்க மூலமா நமக்கு ஹெல்ப் பண்றான்ல அல்லாஹ், அந்த மாதிரி நம்முடைய பார்வைக்கு மறந்துவிட்ட அடியார்கள் மூலமாகவும் உதவி செய்கிறான். நமக்கு உதவி செய்பவன் யார்? அல்லாஹ் தான். இந்த இந்த வஹாபியருடைய ஈமான் வந்து ஆட்டம் கண்டு போனது. அவங்ககிட்ட வஹாபிட்ட போய் கேளுங்க, ஏன்பா அல்லாஹ் அல்லாதவங்ககிட்ட உதவி கேட்க கூடாங்கிறீல்ல, அப்ப ஏன் நீ உயிரா உள்ளவங்ககிட்ட எல்லாம் உதவி கேட்கறேன்னு கேளுங்க, உடனே ஒரு விளக்கம் தருவாங்க. இவங்க எல்லாம் உயிரா இருக்கிறாங்க அதனால முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த வஹாபிகள்லாம். இதுதான் தவறு, ஈமானுடைய வீக், பலவீனம். உயிரா உள்ளவங்களை போய் முடியும்னு சொல்லலாமா? முடியும் என்பது இறைவன் ஒருவனுக்கு மட்டும்தான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான், அன்னல் குவத்த லில்லாஹி ஜமீஆ, ஆற்றல் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு தான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அல்லாஹ் ஒருவனுக்கு தான் முடியுங்கும் பொழுது உயிரா உள்ளவங்கனால முடியுது அதனால கேட்கிறோம் என்று இந்த வஹாபிகள் சொன்னால் உயிரா இருக்க மனிதர்களை எல்லாம் அல்லாஹ்ங்கிற நிலைக்கு உயர்த்துகிறார்கள். இது எவ்வளவு பெரிய ஷிர்கு. வஹாபிகள் ஷிர்கு செஞ்சுட்டு தௌஹீத் இருக்கணும் நம்ம பார்த்து ஷிர்க்குங்கிறாங்க. நம்ம என்ன சொல்றோம்? உயிரா இருக்கிற மக்களாலும் முடியாது, இறை நேசர்களாலும் முடியாது. முடியும் என்பது இறைவன் ஒருவனுக்கு மட்டும்தான். எவ்வளவு எப்படிப்பட்ட தௌஹீத் நம்ம இருக்கணும் பாத்துக்கிறோங்க. அல்லாஹ் ஒருவனுக்கு தான் முடியும், வேற யாருனாலும் முடியாது. அந்த அல்லாஹ் உயிரா இருக்கிற நமக்கு நமக்கு மத்தியில் இருக்கிற மனிதர் மூலமா உதவி செய்யறான்ல, அந்த மாதிரி இறை நேசர்கள் மூலமாகவும் உதவி செய்கிறான் அப்படி நம்ம சொல்றோம். அல்லாஹ் தான் உதவி செய்யறான். அப்படி உதவி செய்ய முடியுமா? முடியும். ஆதாரம் இருக்குது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போனாங்க, ஐம்பது நேர தொழுகை வாங்கிட்டு வந்தாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் திருப்பி அனுப்புறாங்க, இந்த ஐம்பது நேரத்திலே உங்க உம்மத்தினர் செய்ய மாட்டாங்க, போய் குறைச்சிக்கிட்டு வாங்கன்னு. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப போறாங்க, பத்து குறைக்கிறாங்க. மறுபடியும் மூசா அலைஹிஸ்ஸலாம் திருப்பி அனுப்புறாங்க, இன்னொரு பத்து. இப்படியா குறைச்சு கடைசியில் அஞ்சுல வந்து நிக்குது. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இதே உங்க உம்மத்தினருக்கு சரியா செய்ய மாட்டாங்க, போய் குறைச்சிக்கிட்டு வாங்கன்னாங்க. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதுக்கு மேல எனக்கு திருப்பி போய் கேட்க வெக்கமா இருக்குன்னு வந்துடுறாங்க. ஏன்னா நம்முடைய நிலைமை மூசா அலைஹிஸ்ஸலாம் நல்லா தெரிஞ்சிருக்கு, அதனால இந்த அஞ்சையும் போய் குறைச்சிட்டு வாங்க அப்படின்னாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். இந்த ஹதீஸ் புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு, முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப யோசிச்சு பாருங்க, நபிகள் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை திருப்பி அனுப்பி ஐம்பது நேர தொழுகைய அஞ்சாக குறைச்சி நமக்கு உதவி செய்தது யாரு? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான். அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த உதவி செஞ்ச நேரத்துல இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்களா? இந்த உலகத்துல மறைஞ்சு போனவங்களா? இந்த உலகத்தோட மறைஞ்சு போனவங்க. இந்த உலகத்தை விட்டு மறைஞ்சு போன ஒரு நபி நமக்கு உதவி செஞ்சிருக்கிறாங்க. இது புகாரில முஸ்லிம் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உண்மையில இந்த வஹாபியெல்லாம் என்ன தெரியுமா செய்யணும்? இல்ல மறைந்து போன இறை தூதர்களால் உதவி செய்ய முடியாது அப்படி சொன்னால் ஷிர்க் என்று சொன்னால் இன்றிலிருந்து இந்த வஹாபிகள் எல்லாம் ஐம்பது நேர தொழுகையை தொழட்டும், அஞ்சு நேரம் தொழுகக்கூடாது. ஏன்? இது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க மூலமா கிடைச்ச உதவியில மூசா அலைஹிஸ்ஸலாம் உதவி செய்ய முடியாது சொல்லுவ ஷிர்க். ஆனா அவங்க குறைச்சாங்கல்ல அஞ்சு வக்து, அது மட்டும் அங்க எடுத்துக்கிறோம். அது என்னது?
என்னங்கிறேன், உண்மையிலே ஷிர்க்குன்னா ஐம்பது நேரம் தொழுகை தொழுவட்டேன், அல்லது உ- உதவி செய்ய முடியுங்கிறத ஒப்புக்கொள்ளணும். ஏன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச உதவி தான் இது. அடுத்து பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சஹாபா பெருமக்கள் முறையிட்டு வச்சிருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்துல கடுமையான பஞ்சகாலம். பிலால் இப்னுல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாருக்கு போறாங்க. இஸ்தஸ்கீலி உம்மத்துக்கு யா ரசூலல்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்க உம்மத்தினர்லாம் மழை இல்லாம கஷ்டப்படுறாங்க, மழை கிடைக்க ஆவணம் செய்யுங்க சொல்லிட்டு வர்றாங்க. அது போன்று மழை பொழிந்தது. இப்னு அபி ஷைபா ஹதீஸ் கிதாபுல இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தனக்கு தேவை என்று வருகின்ற போது ஒரு சஹாபி, பிரபலியமான சஹாபி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தர்பாருக்கு போய் யார சொல்லலாம்னு கூப்பிடுறாங்க. தங்களுடைய தேவையை முன்வைக்கிறாங்க. அவங்க தேவையை முன் வச்ச மாதிரி மழையும் பொழிந்தது அப்படின்னு சொன்னா மார்க்கத்துல இதுவெல்லாம் கூடுங்க போய் தானாங்க. இல்ல இப்படி இறை தூதரிடம் கேட்க கூடாது, வழிமாட்டெல்லாம் கேட்க கூடாதுன்னு சொன்னா ஒரு சஹாபி செஞ்சிருப்பாங்களா? இஸ்லாம்ங்கிறது ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு பின்னாலே இல்லைங்க நமக்கு கிடைச்சிருக்கு. ஆனா சஹாபா பெருமக்கள்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னால மண்டிகிட்டு இஸ்லாமிய பாடத்தை பயின்றவர்கள் அல்லவா? சஹாபிகளுக்கு தெரியாத மார்க்கம் இந்த வஹாபிகளுக்கு தெரிந்து விட்டதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்கிறது அவங்களுக்கு தெரியும். அந்த சஹாபிகள் செய்து காட்டியிருக்கிறார்கள். மார்க்கத்துல கூடுங்க போய் தான் ஒரு சஹாபி செஞ்சிருக்கிறாங்க. ஆனா நம்முடைய நம்பிக்கை என்ன? இறைவன் செய்கிறாங்கிறது தான். இந்த வஹாபிகள் சொல்ற மாதிரி அல்லாவாலும் முடியும், உயிராயிருக்கிற மனிதர்களாலும் முடியும் அப்படிங்கறதில்ல. இது பச்சை ஷிர்க். உயிரா இருக்கிற மனிதர்களால் முடியும் என்று சொன்னால் உயிரா இருக்கிற மனிதர்களை எல்லாம் இந்த வஹாபிகள் அல்லாவாக மாற்றுகிறார்கள். நம்ம சொல்றோம் அல்லாஹ் ஒருவனுக்கு தான் முடியும், வேற யாருக்கும் முடியாதுங்கிறோம். அந்த அல்லாஹ் யாரை கொண்டும் உதவி செய்வான்? நம்மளை போன்ற உயிரா இருக்கிற மனிதர் மூலமாக, நம்முடைய பார்வை விட்டு மறைந்திருக்கிற இறை நேசர் மூலமாக அல்லாஹ் உதவி செய்வான். நம்ம மறைஞ்சிருக்கிறேன்னு தான் சொல்லணும் நல்லடியார் விஷயத்துல. ஏன்னா அவங்க மறைஞ்சிருக்கிறாங்க, ஹயாத்தா இருக்கிறாங்க. நபியுல்லாஹி ஹய்யுன் யுர்ஸக், அல்லாஹுடைய நபி ஹயாத்தா இருக்கிறாங்க, இறைவனால் ரிஸ்க் வழங்கப்பட்டு கொண்டே இருக்கிறாங்க. இப்னு மாஜாலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஆகவே செய்பவன் இறைவன் தன் அடியார் மூலமா செய்கிறான். அப்படி மறைந்து போன இறை நேசர்கள் உதவி செய்ய முடியும் என்பதற்கு ஹதீஸில் இருக்கிறது. இறந்து போனவர்களும் உதவி கேட்கலாம் என்பதற்கும் ஹதீஸ் இருக்கிறது. அந்த ரெண்டையும் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அந்த வகையிலே இது மார்க்கத்திலே ஆகமான ஒன்று என்பதை நாம் அறிந்து கொள்வோம்.